சார், பாஜக தேசிய செயலர் ஹெச் ராஜா அவர்கள் வந்து நேற்று கிண்டியில் தனியார் தொலைக்காட்சியில் பேட்டி அளிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு மயங்கி விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கோல்டன் ஹவர்ஸில் ஹபீசுல்லா அப்படிங்கிற ஒரு மருத்துவர் வந்து அவர் வந்து அந்த உயிர் உரிய நேரத்தில் உரிய சிகிச்சை அளிச்சிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்னென்ன சார் நினைக்கிறீங்க?
அது மருத்துவம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து ஒரு இரக்கத்தை வாய்ந்த ஒரு தொழில். அந்த தொழில் அது எல்லாருமே ஜாதி மதம் எல்லாம் கடந்து பார்க்கக்கூடிய ஒரு தொழில் அந்த தொழில், மருத்துவ தொழில் அப்படின்றது. அந்த தொழில் அவர் இருக்கிறதுனால அவர் அதை பண்ணியிருக்கிறார் அப்படின்றப்ப அது அது பாராட்டுக்குரிய விஷயம்தான்.
சார், அதே போல் ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு கஷ்டத்துலையும் ஃப்ளோ ஃப்ளோட்டு வந்தாலோ இல்லை ஒரு வெள்ளம் வந்து சமயத்தில் மழை காலங்களில் எல்லா நேரங்களையும் வந்து அதிகபட்சமாக வந்து ஒரு முஸ்லீம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய பள்ளிவாசலை முதற்கொண்டு தங்க வச்சு அது அப்போ வந்து மனித நேயத்தோட மதம் பார்க்கறது இல்லை, மனித நேயத்தோட தங்க வச்சு அவங்களுக்கு வந்து தேவையான உணவுகள், பால், பிஸ்கட்ஸு எல்லாமே கொடுக்குறாங்களே ஒரு இது இது எப்படி சார் இது வந்து மற்ற நேரங்களில் வந்து ஒரு சில கட்சிகள் வந்து முஸ்லீம் சார்ந்து பேசுகிறாங்க. பட் கஷ்டம்னு வரும்போது வந்து முதல்ல வந்து நிற்கிறது வந்து முஸ்லீம் தானே சார்? அது எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
அது என்னன்னா இஸ்லாத்தின் ரத்தத்தோட ஊறிய ஒரு விஷயம். இன்னொன்று வந்து இஸ்லாமியர்கள் எப்படி எப்படின்னு கேட்டோம்னா எதார்த்தமாகவே எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற மனோபாவனையில் வளர்ந்தவங்க. அவங்களுடைய மார்க்கம் அதை தான் அவங்க சொல்லி தந்திருக்கு. அதனால் அந்த மார்க்கத்தையே அடிப்படையிலேருந்து அவங்க பின்பற்றி வரதுனால நிச்சயமாக அந்த பா கொஞ்சம் கூட விலக மாட்டாங்க. அடுத்த மதத்தை பற்றி துஷ்பூரம் பேசக்கூடாது, விமர்சனம் செய்யக்கூடாது. அதனால் நம் நம்ம அவங்களுக்கு யாருக்கு என்ன க கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் நிற்கணும் அப்படின்ட்டு அவங்களுடைய நபி நபிகளார் சொல்லியிருக்காங்க. அதனால அதன் அடிப்படையில் எல்லாருமே அந்த விஷயத்தில் ரொம்ப சரியாக இருப்பாங்க.
சார், அந்த காலத்தில் வந்து மாமன் மச்சனா வந்து பழகினாங்க. இப்போ வந்து ஒரு ஒரு சில விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் வேறுபட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த ஒரு முக்கியமான நிலையில வந்து கஷ்டம்னு ஓடி வருவது பெரும்பாலும் முஸ்லீம் சமுதாயத்தை அதிகமாக இருக்கிறாங்க.
ஆமாம். அதில் அதில் காரணம் அது என்னென்னா இப்போ இப்போ டெக்னாலஜி அப்படின்னு வந்துருச்சு.
இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அந்த டெக்னாலஜியில் எல்லாருமே மாறி வந்துடுறாங்க, எல்லாருமே அதை மருவி போயிடுறாங்க. ஆனால் குரான் அப்படின்னு ஒரு சொல்கிற பாருங்க, இப்போ குரான் சொல்கிறாங்க பற்றியெல்லாம், அது ரெண்டாயிரம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது. அன்றைக்குள்ள அந்த கொள்கையை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. அதில் ஒரு புள்ளி கூட மாற்றக்கூடாது அப்படின்னு நபிகளார் சொல்லியிருக்கிறதுனால அந்த விஷயத்தில் எதுவுமே மாறாது. எவ்வளோதான் டெக்னாலஜி மாறுதுன்னு நாகரிகங்கள் மாறினாலும் வெஸ்டர்ன் கலாச்சாரங்கள் உள்ளே வந்தாலும் குரான் படி தான் அந்த இஸ்லாமியர்கள் வாழ்வாங்க தவிர வாழ்வாங்க தவிர அதுலேருந்து பிறழ மாட்டாங்க. அதை அவங்கள்ட்ட அந்த அந்த மனித பண்பு மனித பண்பு அதே மாதிரி ம மனித நேயம் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட எப்பவுமே நிறைந்திருக்கும்.